அனைவரும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் ஏலக்காய் சாப்பிட்றதுனால என்னெல்லாம் பயன்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சர்வதேச அளவில் ஏலக்காய் அதிக விலை மதிப்பு கொண்ட ஒரு மசாலா பொருளாக இருக்குது. அதோடைய சுவை, மணம் உள்ளிட்ட பண்புகளால் பானங்கள்லேருந்து இனிப்பு வகைகள் வரைக்கும் எல்லாமே தயாரிக்கிறதுக்கு ஏலக்காய் வந்து பயன்படுத்துகிறாங்க. பழங்காலத்திலிருந்து இந்திய சமையலில் பயன்படுத்தப்பட்டு வருது இந்த ஏலக்காய். ஆயுர்வேத மருத்துவத்தில் ஏலக்காய் முக்கியமான பங்கு வகிக்குது. வாயில் இருக்கிற தொற்றுகள், தொண்டையில் இருக்கிற பாதிப்புகள், மார்பு பகுதியில் இருக்கிற சுணக்கங்கள், வாயு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், விஷக்கடி, இதுக்கெல்லாமே வந்து ஏலக்காய் மிக சிறந்த தீர்வாக அமைஞ்சிருக்கு. சிறுநீரக பிரச்சனையை போக்கக்கூடிய தன்மை ஏலக்காய்க்கு எப்படி உண்டுன்னு பார்த்துடலாம். ஏலக்காயில் உணவில் நம்ம சேர்த்துக்கும் பொழுது நச்சுக்களை சிறுநீரகம் மூலமாக வெளியேற்றிடும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட உடலில் இருக்கிற அதிகப்படியான உப்பு, நீர் மற்றும் கிருமிகளை வெளியேற்றும் சிறுநீர் பை மூலமாக. சிறுநீரகம், சிறுநீரக குழாய் இதில் இருக்கிற தொற்றுகளை சுத்தப்படுத்தும். மூக்கடைப்பு, ஒரு சிலருக்கு வந்து வின்டர் சீசன் வந்துச்சுன்னா மூக்கடைப்பு இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி மூக்கடைப்பு பிரச்சனைகள் இருக்கும் பொழுது, ஜலதோஷத்தால் மூக்கடைப்பு பிரச்சனைகள் இருக்கும் பொழுது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே அவதிப்படுவாங்க. அப்போ 4-5 ஏலக்காய்களை நெருப்பில் போட்டு சுட்டு அந்த புகையை குழந்தைங்களாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி சுவாசிச்சோன்னா மூக்கடைப்பு சரியாயிடும். ஒரு சிலருக்கு தலை சுற்றல் வந்துட்டு இருக்கும். சில பேர் வெயிலில் போனால் தலை சுற்றுற மாதிரி இருக்கும் அவங்களுக்கு. சாப்பிட்ட ஃபுட்டு ஒத்துக்கலைன்னா தலை சுற்றுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க சில ஏலக்காய்களை தட்டி அரை டம்ளர் தண்ணியில் போட்டு கஷாயமாக காய்ச்சி அதில் கொஞ்சம் பனை வெல்லம் சேர்த்து நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா தலை சுற்றல், வாந்தி, மயக்கம் இதெல்லாமே சரியாயிடும். விக்கல் நிற்கிறதுக்கு இந்த ஏலக்காய் எப்படி பயன்படுதுன்னு பார்க்கலாம். ஒரு சிலருக்கு விக்கல் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த விக்கலை நிறுத்துறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, விக்கல் நிற்காமல் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா 2 ஏலக்காயை பொடி செஞ்சு அதோட புதினா இலைகளை சேர்த்து தண்ணியில் கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணி குடிக்கணும். இந்த மாதிரி குடித்தோன்னா விக்கல் வந்து சரியாயிடும். செரிமானத்தை மேம்படுத்தக்கூடிய தன்மை ஏலக்காய்க்கு உண்டு. ஏலக்காய் விதைகளில் அதிக அளவில் நார்ச்சத்து இருக்குது. இது செரிமான பிரச்சனைகளை தீர்க்க உதவுது. ஏலக்காய் விதைகளை தொடர்ந்து நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா மலச்சிக்கல், வாயு, வயிறு வீக்கம், வயிறு உபசம் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து சரியாயிடும். வாய் துர்நாற்றத்தை இந்த ஏலக்காய் எப்படி போக்கும் அப்படின்னு பார்த்துடலாம். ஏலக்காயில் பல நூற்றாண்டுகளாக வாய் துர்நாற்றத்தை போக்கவும் பல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் பயன்படுத்தப்பட்டு வருது. நன்றாக விருந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வாயில் ஒரு ஏலக்காயை நம்ம போட்டு மென்று சாப்பிட்டோம்னா அது வலுவான பூண்டு வாசனை, வெங்காய வாசனை கூட நீக்கிடும். ஏன்னா ஏலக்காயில் இருக்கிற பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் வாய் துர்நாற்றத்தை போக்க உதவுது. உடல் எடையை குறைக்கிறதுக்கு இந்த ஏலக்காய் எப்படி உதவுதுன்னு பார்த்துடலாம். உடலில் இருக்கிற கொழுப்பை குறைக்கணும் அப்படின்னா இந்த ஏலக்காய் உதவுது. வயிற்று பகுதியில் இருக்கிற அதிக அளவு கொழுப்புகளை அகற்றுறதுக்கு இந்த ஏலக்காய் உதவுது. அஜீரணம், மலச்சிக்கல் மற்றும் தண்ணீரை தக்க வைக்கிறது போன்ற விஷயங்களுக்கு இந்த ஏலக்காய் உதவுது. ஏலக்காயில் ஒரு முக்கியமான பயன் என்ன அப்படின்னா உடல் எடை குறைக்கிறது தான். இவ்வளோ சத்துக்கள் இருக்கிற, இவ்வளோ பயன்கள் இருக்கிற இந்த ஏலக்காயை வந்து நம்ம தவறாமல் உணவில் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது.